எப்படி பேரறிஞர் அண்ணா அவருடைய பிறந்த நாளை போராட்டி அவருடைய பிறந்த நாளை போற்றி நாடெங்கும் நாம் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்திருக்கிறோமோ, அதே போல நம் உயிரினும் மேலான தலைவர் கழகத் தலைவர் கலைஞர் அவர்கள் அவருடைய பிறந்த நாளை ஒவ்வொரு பிறந்த நாளிலும் தமிழ் மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக பயன்படக்கூடிய வகையிலே தன்னுடைய பிறந்த நாளை எப்படி எளிமையாக பயன்பெறக்கூடிய வகையிலே, மக்கள் பயன்பெறக்கூடிய வகையிலே தன்னுடைய வாழ்நாளை பிறந்த நாளை அமைத்துக் கொண்டாரோ, நாம் எல்லாம் கொண்டாடினோமோ, அதே போல மாண்புமிகு முதல்வர் கழகத்துடைய தலைவர் தளபதி அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை எப்படி மக்களுக்காக பயன்படக்கூடிய வகையிலே அந்த பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று அறிவுறுத்தி நாம் எல்லாம் ஆண்டாண்டு அதை கொண்டாடி வருகின்றோமோ, அதே போலத்தான் இன்றைய தினம் எழுச்சி நாயகனாக விளங்கி கொண்டிருக்கின்ற இளைஞரணி செயலாளர் மரியாதைக்குரிய மாண்புமிகு துணை முதல்வர் தளபதி தளபதியுடைய அன்பு மகன் udhayanidhi stalin பிறந்த நாளையும் நாம் கொண்டாடுகின்றோம். மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடுகின்றோம். அவருடைய பெயரிலே நாம் கொண்டாடுகின்ற விழாவை தலைவர் தளபதி அவர்கள் ஒரு படி மேலே போய் ஒரு பிறந்த நாளிலே அவர் அறிவித்தார், இந்த மக்களுக்காக பயன்படக்கூடிய என்றால் இதை விட மக்கள் நல சேவகர்கள் வேறு யாராக இருக்க முடியும்? அப்படிப்பட்ட வழியிலே வந்தவர்கள் தான் நாம் எல்லாம் தலைவருடைய பிறந்த நாளை மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே நாம் இப்படி செய்து கொண்டிருக்கிறோம். கடந்த காலங்களிலே பார்த்திருப்பீர்கள், ஒரு அம்மையார் இந்த நாட்டை ஆண்டார்கள், நடித்தார்கள். நடிப்பின் மூலமாக ஒரு நடிகரை தலைவராக ஏற்றுக்கொண்டு அந்த நடிகரையே ஆட்டி படைத்தார்கள். பிறகு இந்த நாட்டையே ஆட்டி படைத்தார்கள். ஆனால் அவர்களும் அவருடைய கட்சி தோழர்களும் பிறந்த நாளை கொண்டாடினார்கள். என்ன செய்தார்கள்? பெண்கள் எல்லாம் வேப்பிலை கட்டி கொண்டு தரையில் உருண்டார்கள், மண் சோறு சாப்பிட்டார்கள், ஒரு சிலர் கட்டை விரலை வெட்டி கொண்டார்கள். இதெல்லாம் யாருக்கு வலிக்கும், யாருக்கு பாதிக்கும் என்று சொன்னால் செய்த அந்த நபர்களுக்கு, அந்த தொண்டர்களுக்கு, அந்த பெண்மணிகளுக்கு தான் பாதிக்கும். மக்களுக்கு யாருக்காவது பயன்படுமா என்று சொன்னால் கிடையாது. ஆகவே அறிவார்ந்த சமுதாயத்தின் சார்பிலே இயக்கம் நடத்துகின்ற நாம் பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே இப்படிப்பட்ட திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அறிவார்ந்த இயக்கத்தில் உருவாக்கிய பேரறிஞர் அண்ணா பெயரிலே கட்சி நடத்துகின்ற அவர்கள் எப்படிப்பட்ட அடாவடி செயல்களெல்லாம் செய்து மக்களை முட்டாளாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய காலகட்டம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே தான் நேற்று கூட எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார், கலைஞர் பெயரிலே திட்டங்களை அறிவிக்கிறார்களே, இது என்ன நியாயம் என்று. கலைஞர் யார்? இந்த நாட்டை உருவாக்கிய ஒரு சிற்பி, இந்த நாட்டை செதுக்கிய ஒரு சிற்பி, இந்த நாட்டு மக்களுக்காக திட்டங்களை தந்து அவர்கள் வாழ்விலே எல்லா வளங்களையும் உச்சங்களையும் தொடக்கூடிய வகையிலே பயன்பட்ட ஒரு தலைவர். அவருடைய திட்டங்களை அடுக்கி கொண்டு போனால் யாருமே எதிர் நிற்க முடியாது. அப்படிப்பட்ட திட்டங்களை வகுத்து நாளும் நாளும் அவருடைய சிந்தனையிலே உதித்த திட்டங்கள் தான் இந்த தமிழ் சமுதாயம் மக்கள் வளர்வதற்கு தன்னுடைய தன்னுடைய சட்டங்களாலும் திட்டங்களாலும் ஆளுமை பெற்றவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட கலைஞரின் பெயரை வைக்காமல் இவர் யார் பெயரை வைப்பது என்று நேற்று மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்கள் கேள்வி கேட்டார்கள். ஆனால் ஒரு விதத்தில் எடப்பாடியை நாம் பாராட்டியாகவும் நன்றி சொல்லியாக வேண்டும். தமிழ்நாட்டிலே நிறைவேற்றப்படுகின்ற திட்டங்களுக்கெல்லாம் என்னென்ன திட்டங்கள் என்பதை அவரே சொல்கிறார். அப்படி கழக ஆட்சியால் நடைபெறுகின்ற, ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற, உருவாக்கப்பட்டிருக்கின்ற திட்டங்கள் என்பதை அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். அதற்காக அவர் நன்றி சொல்ல வேண்டும். எடப்பாடி பழனிசாமி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தலைவர் தளபதி அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் என்பதை ஒத்துக்கொண்டதனால் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆனால் பொறாமையின் காரணமாக கலைஞர் பெயரை வைப்பது நியாயம்தானா என்று கேட்கிறார். இன்றைக்கு அதுதான் இளைந்தலைவர் கேட்டால் கலைஞர் பெயரை வைக்காமல் இவர் யார் பெயரை வைப்பது சொல்லுங்கள். அந்த பெயர்களை சொல்வதற்கு கூட அவருக்கு துணிச்சல் கிடையாது, தைரியம் கிடையாது, தலைவர்கள் கிடையாது அவர்களிடத்தில். ஆகவே தலைவர் கலைஞர் பெயரை வைப்பதில் உனக்கு என்ன கஷ்டம்? மக்கள் நல திட்டங்களை உருவாக்குகிறார்கள், அதில் கலைஞருடைய ஈடுபாடு உண்டு, கலைஞருடைய ஆற்றல் உண்டு, உழைப்பு உண்டு, எண்ணம் உண்டு, சிந்தனை உண்டு, செயல் உண்டு. அதனால் அவர் பெயரை வைக்கிறார்கள். இன்று கிண்டியிலே பன்னோக்கு சர்வதேச தரத்திலே மருத்துவமனை. சாதாரண ஏழை மக்கள்லாம் அப்போலோ போக முடியுமா? முடியாது. ஆனால் கிண்டியிலே கலைஞர் பெயரிலே உருவாக்கி இருக்கின்ற தலைவர் தளபதி அவர்கள் உருவாக்கின்ற அந்த மருத்துவமனையில் இன்றைய தினம் உயர்தர சிகிச்சை தந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த மருத்துவமனைக்கு கலைஞர் பெயரை வைக்காமல் இவர் யார் பெயரை வைப்பது? சர்வதேச தரத்திலே இன்றைய மதுரையிலே ஒரு பெரிய நூலகம், உயர்கல்வி படிக்கின்ற மாணவர்கள், ஆராய்ச்சி கல்வி படிக்கின்ற மாணவர்களும் ஒரு வரப்பிரசாதமாக பல நூறு கோடி ரூபாய் அளவிலே மிக மிக பிரம்மாண்டமான ஒரு சர்வதேச நூலகத்தை, அறிவார்ந்த நூலகத்தை தளபதி அவர்கள் அமைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு யார் பெயரை வைப்பது? கலைஞர் பெயரை வைக்காமல் இவர் யார் பெயரை வைக்க வேண்டும் என்று சொல்ல முடியுமா? உனக்கேன் பொறாமை, உனக்கேன் வயிற்றெரிச்சல்? ஒரு பக்கத்தில் திட்டங்களை கொண்டு வருவதிலே நீ ஆதரித்து பேசுகிறாய்.
தளபதி அவர்கள் திட்டங்களை கொண்டு வருகிறார் என்பதை ஒத்துக்கொள்கிறாய். ஆனால் அப்படிப்பட்ட அருமையான திட்டங்களுக்கு சரியான தலைவர்கள் பெயரை வைப்பதிலே உனக்கு என்ன கஷ்டம்? பெருந்தலைவர் காமராஜர் பெயரை எத்தனையோ திட்டங்களுக்கு வைத்திருக்கிறார் தலைவர், விமான நிலையத்திற்கு வைத்திருக்கிறார், கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்திருக்கிறார், பேரறிஞர் அண்ணா பெயரிலே பல திட்டங்கள் இருக்கிறது. இப்படி ஒவ்வொருத்தருடைய பெயரிலே திட்டங்களை கொண்டு வருகின்ற இந்த ஆட்சி, இது நூற்றாண்டு விழா, தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு, நூறு வயதை குறிக்கின்ற ஆண்டு. தமிழக அரசிலே கேபினெட் கூட்டத்திலே நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்தின் அடிப்படையிலே இந்த நூற்றாண்டு விழாவிலே தலைவர் கலைஞர் பெயரை சிறப்பிக்கின்ற வகையிலே இப்படிப்பட்ட திட்டங்களுக்கு கலைஞர் பெயரை வைக்கின்றார் என்று சொன்னால் பொறாமையினால் எள்ளி குதிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இதெல்லாம் நிற்கப் போவதில்லை. ஆனால் ஒன்று மட்டும், செயலிலே தினம் தினமும் தலைவர் அவர்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு தலைவர் கொண்டு வந்திருக்கிற திட்டங்களை பார்த்து தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு பெண்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள், தமிழ்நாட்டு உழைக்கும் தொழிலாளர்கள் பயன்பெறுகிறார்கள் என்று சொன்னால் இதை பார்த்து அண்டை மாநிலங்கள், அகில இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களும், ஏன் மோடியே இன்றைய தினம் போய் காஷ்மீரில் போய் அறிவிக்கிறாரு, மகாராஷ்டிராவில் போய் அறிவிக்கிறாரு, எங்கெங்க தேர்தல் நடக்குது அங்கெல்லாம் போயிட்டு தலைவர் கலைஞருடைய ஆட்சியை கொண்டு வந்த திட்டங்கள், தலைவர் தளபதி இப்போ கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள், இதையெல்லாம் அங்கே போய் தன் வாக்குறுதிகளாக அறிவித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் மோடிக்கும் முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு முதல்வர் நம்முடைய முதல்வர் அல்லவா? நீங்க மகளிர் உரிமை திட்டம் கலைஞர் பெயரால் அறிவித்தார். இன்றைக்கு மகளிர்கள் சர்வ சாதாரணமாக தன்னுடைய சொந்த பஸ்ஸில் ஏறி போகிற மாதிரி போயிட்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய வேலையை பார்க்குறாங்க, தொழிலை பார்க்குறாங்க, வருமானத்தை ஈட்டுகிறார்கள். பிள்ளை வீட்டுக்கு போகிறாங்க, பொண்ணு வீட்டுக்கு போகிறாங்க, மாமியார் வீட்டுக்கு போகிறாங்க, மருமக வீட்டுக்கு போகிறாங்க. இவ்வளவுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த கலைஞர் மகளிர் விடியல் திட்டம், மகளிர் பேருந்து விடியல் திட்டம் என்பது இன்றைய தினம் இந்தியா முழுக்கும் பரவி இருக்கின்ற ஒரு திட்டமாக இருக்கிறது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மாதம் ஆயிரம் ரூபாய். இன்னைக்கு மற்ற மாநிலங்களே அதை பின்பற்றி ஒரு ஒரு மாநிலமாக அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மோடி கட்சியிலே அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக விளங்கக்கூடிய தலைவர் தளபதி அவர்கள், அவர் தலைவர் கலைஞர் பெயரை வைக்காமல் வேறு யார் பெயரை வைப்பார் என்பதை இந்த கூட்டத்திலே நானும் கேட்டு, பொறாமைப்படாத, எச்சரிக்கையாக இரு, இந்த நாட்டு மக்கள் உன்னை புறக்கணித்து விட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி இன்றல்ல நாளை அல்ல, தொடர்ந்து என்னாலும் இருப்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருக்கின்றீர்கள் என்று இந்த கூட்டத்திலே வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நான் அதிக நேரம் பேசவில்லை, ஏனென்றால் தொடர்ந்து உங்களோடு தான் நான் இருக்க போகிறேன். ஏனென்றால் கழக தலைவர் அவர்கள் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தல் இருபத்தி ஆறு முடியும் வரை உங்களோடு தான் நான் இருக்க போகின்றேன். அது மட்டுமல்லாமல் நீங்கள் நீண்ட நேரம் காத்து கொண்டிருக்கின்றீர்கள் சகோதரருடைய பேச்சுக்களை கேட்க. அதனால் நான் ஒரு சில நிமிடங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு, ஒற்ற செங்கல் மூலம் இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்தவர் நம் இளம் தலைவர் அவர்கள்.
ஃபோர் ஒன் கார் மூலம் உலகத்தை திரும்பி பார்க்க வைத்தவர் நம் இளம் தலைவர் அவர்கள். அவருக்காகத்தான் இன்று நம் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நாளைய தலைமுறையை வழிகாட்ட நம்முடைய சகோதரராக தமிழகம் முழுவதும் நீங்கள் சமீபத்தில் கூட பார்த்திருப்பீர்கள், இரவு பகல் பாராமல் இருபத்தி நாலு மணி நேரமும் மழையில் நனைந்து கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கின்ற, பாசித்ததெல்லாம் வேறறுத்துக் கொண்டிருக்கின்ற நம் இளம் தலைவர் அவர்களுக்கு தான் பிறந்த நாள். சமீபத்தில் கூட அண்ணன் அவர்கள் சொன்னார் ஒரு பே ஒரு நடிகரை பற்றி, அவர்கள் பாசிசம் என்றால் நீங்கள் என்ன பாயாசம் என்றார். ஆமாம், நாங்கள் பாயாசம் தான். ஏனென்றால் எங்கள் தலைவர் எங்களுக்கு இனிப்பை தவிர வேறு எதுவும் தரமாட்டார். இயேசுநாதரை போன்ற சிலுவைகளை வடிவுகளையும் தன் உடம்பிலும் உதிரத்திலும் சுமந்து கொண்டு இந்தியாவில் திராவிட இயக்கத்தை, திராவிட மாடல் ஆட்சியினை இந்தியா முழுக்க கொண்டு சென்றிருக்கின்றார். அது மட்டுமல்ல, நம் திட்டங்கள் அனைத்தையும் இந்தியா முழுக்க கொண்டு சென்றிருக்கின்றார். இந்த திட்டங்கள் அனைத்தும் பல்வேறு மாநிலங்களில் மக்களுக்கு பாயாசமாகத்தான் நம் தலைவர் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார். ஏனென்று சொன்னால், கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகள் வெள்ளி விழா கொண்டாடுகின்ற நம் இயக்கம் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் எதிர்கட்சியாக இருந்து வழிநடத்திய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் நம் இளம் தலைவர் அவர்களுக்கு பிறந்தநாள் கொண்டாடுகின்ற வாய்ப்பினை நம் சகோதரர் கார்த்திபன் அவர்களுக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்த அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நம் தலைவர் வாழ்க வாழ்க, இளம் தலைவர் வாழ்க வளர்க என்ற வாழ்த்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.